மோடி அரசாங்கத்தை பத்தியும் அமித்ஷாவை பத்தி எல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கும் போது அவர் சாஃப்ட் கார்னரா bjp யை பாக்குறாரு durai vaiko.
அப்படின்னு சொன்னதுன்னு யார் சொன்னது?
mallai sathya சொல்றாரு.
ஆதாரத்தை கேட்டீங்களா? ஆதாரத்தை கேட்டீங்களா? எந்த பத்திரிகையாளர்கிட்ட, எந்த இடத்துல
இல்ல, அண்மையில ஒரு செய்தி வருது, இவருக்கு ஒரு அமைச்சர் பதவி மத்திய இதுல கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னபோது சில பேர்லாம் வந்து ஃபோன் பண்ணி துரை வைகோக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னபோது அவருக்கு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு அப்படின்லாம் எனக்கு செய்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அப்படியெல்லாம் செய்தி வந்துச்சு இவர் பேசுவாருங்க. இவர் நிலைமையை எடுத்து பேச இவர் தயாரா இல்லை. இந்த இயக்கத்துக்கு துரோகம் பண்ணவங்க கூட நாம இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாருல. இப்ப பத்திரிகையில வல்லம் பஷீர் சொல்றாருல, எப்படி பேசுவாருங்க?
ஆமா, அவர் சொல்றாரு.
இயக்கத்தை கலைத்து விட்டு திமுக போய் இந்த கட்சியை சேர்க்கணும்னு சொல்லிட்டு வெளியில போன ஒரு திருப்பூர் துரைசாமி அவர் உங்களுக்கு நண்பர் ஆயிடுவாரா? என்னைக்கு நண்பரானுங்க? இந்த இயக்கம் கொடுத்த உறவு அது. வல்லம் பஷீர் வன்மத்தை கக்கி கொண்டிருப்பவன் இல்ல, அந்த உறவுக்கு வந்து என் நண்பன், நான் அவன் கூட உறவுக்குன்னா உன் நீ நேசிக்கிற தலைவனை தரந்தாழ்த்தி பேசுறாரே. ஏதோ பெரிய ஒரு உளவுத்துறையில பெரிய பொதுப்புல இருந்துட்டு வந்த மாதிரி அந்த பதிவுக்கு எதிர்ப்பு சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு துணை பொதுச்செயலாளர் ஏன் இல்லை? நாங்க உங்களை விரும்ப ஆரம்பிச்சிருப்போம்ல. இல்லை அவர் mallai sathya அப்படிலாம் இல்லை, அவர் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்காருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஏன் நீங்க அந்த கண்டனத்தை தெரிவிக்கல? இல்லை அவங்க ஃபோன் பண்ணா அது என்னுடைய இயல்பு, ஜனநாயகம், ஃபோன் பண்ண அவங்களுக்கு ஏதோ ஒரு அவசரத்தை கூப்பிடுவாங்க. ஏன் அவங்களுக்கு அவசரத்தை கூப்பிடுறதுக்கு உங்களை தவிர ஒரு ஆள் கிடையாதா?